ந கஷ்சித் பகவான் கிஞ்சித் பூர்வவிருத்திமிதம் மயி திருஷ்யதே விகிருதம் ஏன விக்ரியந்தே தபஸ்வினஹ பிரமாதாச் சரிதம் கிஞ்சித் கிஞ்சின்னாவார் கிஞ்சின்னவராஜ்யஸ்ய மே லக்ஷ்மணஸ்யார் ஷிபி லக்ஷ்மணஸ்யார்ஷிபிர்திருஷ்டம் நானுரூபம் மகாத்மனஹ கஷ்சித் சுஷ்ருண சுஷ்ருமணா சுஷ்ருமானா வஹ சுஷ்ருண சுஷ்ருணபராமயி பிரமாதாத் அப்யுதிச்சத்தம் விருத்திம் சீதா யுக்தும் ந வர்த்ததே. ராமர் வந்து என்ன பார்க்குறாரு அப்படின்னா, சித்திரக்கூட்டத்தில் இருக்கிற அந்த மகரிஷிகள்லாம் மெதுவாக கிளம்பின்னு இருக்கலாம். ஒருத்தர் இந்த பக்கம் போகிறா, ஒருத்தர் அந்த பக்கம் போகிறா. ராமருக்கு ஒன்றுமே புரிய என்ன, ஏன் இவாள்லாம் கிளம்புறா, ஏன் இது பண்ணுறா அப்படின்னு ராமருக்கு ஒரு மாதிரி ஒரு இது வருது. சங்க வந்து இந்த மாதிரி வந்து அந்த மகரிஷி கிட்ட போய் கையை கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி என்னுடைய ஆக்ஷன்லேயோ என்னுடைய ஆட்டிடியூட்லேயோ எங்கேயாவது தப்பாயிடுதா, தப்பாயிடுதுன்னா என்னை மன்னிச்சிருங்கோ, நீங்கள்லாம் ஏன் எங்கேயோ கிளம்புறீங்க, இல்லை லக்ஷ்மணனால் ஏதாவது தப்பாயிடுதா, இல்லை சீதா வந்து உங்களுக்கு பண்ணுற சேவையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலே அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுதா அப்படின்னு கேட்டாக்க அவ பதில் சொல்கிறா, உங்களால் தப்பே பண்ண முடியாது, அப்படிப்பட்ட ஆளு பண்ணி அப்சல்யூட்டாக உங்களால் எந்த தப்புமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷிகள்லேயே வந்து ரொம்ப வயசானவராக இருக்க அந்த குலபதி மாதிரி வயசானவராக இருக்கிறவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ராவணா வரஜஹா கஷ்டித் கரோ நாமேக ராட்சசா உத்பாட்ய தபசான் சர்வான் ஜனஸ்தான் நிவாசினஹ திருஷ்டச்ச திருஷ்டச்ச ஜிதகாஷி ச நிருசாம்ச புருஷாதகः அவலிம்பஸ் அவலிம்பத்தச்ச பாபஸ்ச துவாம் ச தாத்த ந மிருஷ்யதே. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவன் ராமருக்கு வந்து இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, ராவணன்னு ஒரு அசுரன் இருக்காம்பா, அந்த ராவணன் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு மகா அசுரன் அவன். அந்த ராவனுடைய அசுரனுடைய கூட்டத்தில் வந்து கரன் அப்படின்னு ஒரு இன்னொரு ஒரு ராட்சசன் இருக்கான். அந்த ராட்சசன் வந்து விதவிதமாக விதவிதமாக தொல்லை கொடுத்துட்டே இருப்பான். ராமா ராமா நீ இங்கே வந்த நாள்லேருந்து அவனுக்கு வந்து அது பிடிக்கலை, ஏதோ ஒரு விதத்தில் வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கான். அதனால வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் பழங்கனிகள்லாம் நல்லா கிடைக்கிற ஒரு ஒரு வனமாக பார்த்து நாங்கள் எல்லாருமே போகிறோம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் வந்து அவள் என்ன சொல்கிறா அப்படின்னா, ராமா இதை பாரு, அந்த கரன் வந்து ரொம்ப மோசமான ஒரு ராட்சசன், லக்ஷ்மணனோடையும் சீத்தையோடையும் இருக்கிறதுனால நீயும் வந்து இந்த இடத்த விட்டு போகிறது வந்து சௌரியமானது அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அந்த மகரிஷி என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வந்து ஒரே ஆளாவே வந்து கரணாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் உடையவன் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே நீ வந்து இங்கேருந்து போகலாம், இங்கேருந்து நீ கிளம்புறது அப்படிங்கிறது வந்து நான் ஜஸ்ட்டு சஜஸ்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோ அப்படின்னா. ராமர் வந்து அப்படியே வந்து எல்லாம் யோசிச்சுண்டு அப்படியே வந்து பார்த்துட்டு இருந்தாராம். அப்போ வந்து இஹமே பரதோ திருஷ்டா மாதரஸ்ச சனாகராஹ சாச்சமே ஸ்மிருதிர் சாச்சமே ஸ்மிருதிரன்வேதி தான் நித்யம் அனுஷ் அனுசோச்சதா. ராமர் என்ன நினைக்கிறாரா, இந்த இடத்துல தானே பரதனை வந்து பார்த்தோம். பரதன் வந்து ஓன்னு அழுது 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 கதறின இடம் இது. அதுக்கப்புறம் என்ன, அம்மா எல்லாம் வந்து அழுத இடம். இந்த மாதிரி ஒரே இருக்கிறதுனால இங்கேயே இருந்தாக்க அதே ஸ்மிருதிகள் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக எல்லாமே எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு டஃப்பான ஒரு கஷ்டமான சம்பவம் நடக்கிறதுன்னா ஜென்ரலாகவே மனுஷனுடைய மெமரி அப்படிங்கிறது வந்து ஃபிசிக்கலாக தேசத்தோட கனெக்ட் ஆகிருக்கும். கரெக்டாக அந்த இடத்துக்கோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கும்போது திருப்பி நமக்கு அது கரெக்டாக ஞாபகம் வரும். இது எதுக்கு, இது ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னாக்க, ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிறவா, ஞாபக சக்தி கம்மியாக இருக்க எந்த விஷயத்தை திருப்பி திருப்பி மறக்கிறாளோ அந்த விஷயத்தை வந்து அசோசியேட்டட் வித் அ பிளேஸ். திருப்பி திருப்பி சாவி எங்கே வைக்கிறேன்னே மறந்து போயிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். சாவிக்குன்னு ஒரு இடம் வைக்கணும், மறக்காது. சாவினா அந்த இடம், அந்த இடம்னா சாவி, அப்படி கனெக்ட் பண்ணி விட்டுடணும். இந்த மாதிரி ஒரு ராமர் வந்து அதே பாயிண்ட்டை யோசிக்கிறார். இங்கே இருந்தால் அதே மெமரி வரும். ரெண்டாவது என்ன யோசிக்கிறார் அப்படின்னா ரெண்டாவது என்ன யோசிக்கிறார் அப்படின்னாக்க, பரதன் ஆதி சைன்யங்கள்லாம் வந்துட்டு போயிருக்கு, சும்மா இல்லை, ஆயிரம் யானை அந்த இது அதெல்லாம் வந்துட்டு போயிருக்கு. அப்போனா அதெல்லாம் வந்து எவ்வளோ விட்டையை போட்டிருக்கோம், என்னெல்லாம் வந்து துவம்சம் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதனால வந்து இந்த இடத்த வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டது தான் பெஸ்ட்டு. நேச்சர், இயற்கை, இயற்கையை பொறுத்த மட்டும் இயற்கையை பொறுத்த மட்டும் ஒரு பெரிய ஒரு இது என்ன அப்படின்னாக்கா, பிளெஸ்ஸிங் என்னன்னாக்கா, நம்ம எவ்வளோ அதை துவம்சம் பண்ணாலும் எவ்வளோ கெடுத்தாலும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது திருப்பி நார்மலுக்கு வந்துடும். நம்ம புதுசாக அதை ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம்னாக்கா அது திருப்பி பழைய மாதிரி ஆயிரம் வருஷம் முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஆகிடும்.
ராமர் கிட்டத்தட்ட அதே மாதிரி யோசிச்சு என்ன பண்றார், சரி நம்ம வந்து இங்கேருந்து ஃபர்தராக நம்ம வந்து கண்டினியூ பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தராக கண்டினியூ பண்ணி எங்கே போகிறார் அப்படின்னாக்க, சோத்ரேஷ் ஸ்ரோத்ரேராசிரமமாசாத்யதம் வவந்தே மகாயசஹ தம் சாபி பகவான் அத்ரி புத்திரவத் பிரத்யபாத்யத. அங்கேருந்து நேராக ரொம்ப முக்கியமான ஒரு மகரிஷியோடைய ஆசிரமுக்கு போகிறார். புரியுதா? நீங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், எப்படி என்னெல்லாம் ரிஷிகளை பார்க்கிறார், என்னெல்லாம் ராட்சசால கொல்றார், இது ஒரு பெரிய லிஸ்ட் இனிமே வரும். நேரம் வந்து அத்ரி அனசூயாவுடைய ஆசிரமத்துக்கு போகிறார் ராமர். அத்ரி அனசூயா ஆசிரமுக்கு போயிட்டு அங்கே வந்து பண்ணுறார். அங்கே போன உடனே அத்ரி மகரிஷிக்கு அவ்வளோ சந்தோஷம், ராமர் வந்திருக்கார் அப்படின்னு. சொந்த பையன் மாதிரி இருக்கான். பார்க்குறாராம், அவ்வளோ ஆசை. ராமாய சாச்சக்ஷே தாம் தபஸ்வீம் தர்மச்சாரிணீம் தசவர்ஷான்யனாவிருஷ்ட்யா தக்தே லோகே நிரந்தரம் யயா மூலஃபலே சிருஷ்டே ஜாஹ்னவி ச பிரவர்த்திதா உத்க்ரேண தபசா யுக்தா நியம்யைశ్చాప్யலங்கிருதா தசாவர்ஷ சஹஸ்ராணி யயா தப்தம் மகாதப மஹத்தபஹ அனசூயாவிரதைஸ்தத் அன அனசூயாவிரதைஸ்தாத பிரத்யூஹாஸ்ச நிபர்ஹிதா. என்ன சொல்றார் ராமர்? சீதே சீதே, நம்ம போக போறது வந்து அத்ரி அனசூய ஆசிரம். அதுல அத்ரி மகரிஷி ரொம்ப பெரிய ஆள். அத்ரி மகரிஷி ஏன் ரொம்ப பெரிய ஆளு? அத்ரி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு தனி ஏற்றம் அதுக்கு. ஏன்னா அது என்ன கோத்திரம்? அது அத்ரி கோ அத்ரி மகரிஷியோட கோத்திரம் ஆத்ரேய கோத்திரம். இன்னைக்கு கூட எங்கேயாவது ஹோமங்கள் இதெல்லாம் நடந்தது அப்படின்னா தட்சிணை கொடுக்கணும்னா விஷயம் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா, முதல்ல சின்னவாளோ பெரியவாளோ சும்மா எடுத்து வைக்கிற ஆளாக இருக்கலாம், இல்லை முக்கியமாக வந்து ஹோத்தாவாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அவள் என்ன கேட்பான்னா, ஆத்திரேய கோத்திரத்துக்காரா இருக்காளா அப்படின்னு கேட்பான். நம்ம ஆத்திரேய கோத்திரத்தை காணுமே இன்னைக்கு, சரி இல்லையா? அவளுக்கு முதல்ல தட்சிணை கொடுக்கணும். ஆத்திரேயங்கிறது பிரதமம், ஆத்திரம் வர கோத்திரம் இல்லை, அது ஆத்திரேய கோத்திரம், சரியா? அது வேற சொல்லுவோம், ஆத்திரம் வர கோத்திரம்டா அப்படின்பா, அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ ஆத்திரேய மகரிஷியுடைய கோத்திரம். த்தாத்ரேயர் அவர் யாரு? தத்தாத்ரேயருடைய விருத்தாந்தம் தெரியுமா? அதனாலதான் அனுசூயாக்கு பதிவிரதைங்கிற அந்த ஏற்றமே.
தோ அது ராமாயணத்தில் இல்லைனாலும் அந்த அனசூயோடைய அந்த ஒரு பவித்திரமும் ஒரு கிரேட்னஸும் இருக்கு இல்லையா, அதை பற்றி வந்து தேவலோகத்தில் எல்லா இடத்துலையும் பேசப்படும் போது மகாலட்சுமி, அதுக்கப்புறம் சரஸ்வதி, அதுக்கப்புறம் பரமேஸ்வரி, உமா பரமேஸ்வரி, இவன் மூணு பேரும் வந்து அவன் அவ்வளோ இதுவா, அவன் என்ன அப்படியா இப்படியா அப்படின்னு இல்லை, இவ மூணு பேர் யாரு, பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா, அப்படி என்ன இதுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா மூணு பேருமே வந்து அனசூயாவை வந்து அட்ராக்ட் பண்றதுக்காக வருவா, டெஸ்ட் பண்றதுக்காக வருவா. அனசூயா வந்து நான் வந்து நீங்க வாங்கோ, மூணு பிராமணர்கள் வந்திருக்கல, நீங்க என்ன கேட்டாலும் நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னா அவ வந்து என்ன கேட்குறா அப்படின்னா, நீங்க எங்களுக்கு சாப்பாடு போடணும், நீங்க நீ வந்து எங்க மூணு பேருக்கு சாப்பாடு போடணும், ஆனா நான் நீ சாப்பாடு போடுறச்சே வந்து உன் உடம்புல பொட்டு துணி இருக்கக்கூடாது. ஐயோ, நம்ம டென்ஷன் வரோம்ல, அனசூயா டென்ஷனே ஆகல, அதுக்கு என்ன பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பதிவத்திர சக்தினால பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா மூணு பேரையும் குழந்தையாக்கிட்டு தன்னுடைய ஸ்தனத்துல இருந்து பால் கொடுத்துட்டான். அதனால வந்து மூணு குழந்தையும் வந்து தன்னோட குழந்தை ஆக்கினோடனே உமா பரமேஸ்வரி, சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாம் ஓடி வரா, மா தாயே என் புருஷன்லாம் திருப்பி கொடுத்துருமா அப்படின்னு. அந்த மூணு பேருடைய சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்வரூபத்துக்கு பேரு தத்தாத்திரேய ஸ்வரூபம் அப்படின்னு பேரு. தத்தகுரு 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 பாகிமாம், தத்தகுரு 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 ரக்ஷமாம். கேட்டிருக்கேலோ அது? இந்த த்தாத்ரேயர் வந்து எதுக்கு இதை சொல்ல வந்தேன், இந்த கதை எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, அனசூயா அப்படி உத்தமோத்தமமான பதிவிரத்தை இப்போ இந்த சமயத்துல வந்து பரம இது சிதிலாம் வலிதாம் விருத்தாம் ஜரா பாண்டு பாண்டூர மூர்தஜாம் சததம் வேபமானாடி வேபமானாகீம் பிரவாதே கதலீமிவ. புயல் அடிக்கிற காத்துல அந்த நம்மளுடைய வாழை மரம் இருக்கு இல்லையா, அது வந்து எப்படி ஆடும்னு பார்த்துருக்கீங்களோ, இப்படி போயிட்டு அப்படி ஒரு ஆட்டம் ஆடிண்டே இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி வந்து அப்படி இப்படி ஆடின்னு இருக்கலாம் அனசூயா. அவ்வளோ வயசாயிட்டான் அனசூயாக்கு. அப்படியே அந்த அடிக்கிற காத்துல வந்து வாழை மரம் எப்படி எப்படி விட்டு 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 ஆடுமோ அந்த மாதிரி ஆடின்னு இருக்கலாம். வால்மீகிக்கு கிடைக்கிறது பாருங்க ஒரு ஓமானம்.
அந்த மாதிரி ஆடின்கான். ராமர் வந்து சொல்றார், ஹே சீதே, இந்த அனசூயை வந்து எவ்வளோ பெரிய தபஸ்வி அப்படின்னா பத்து வருஷம் விருஷ்டியே இல்லாத இடத்துல வந்து கோரமான தபஸ் பண்ணி என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா தன்னுடைய தபஸோடைய சக்தினாலேயே இங்கே வந்து பழம் காய்கனிகள்லாம் வந்து வர வச்சிருக்கா. அதுக்கப்புறம் தன்னுடைய தபஸ் சக்தினாலேயே இங்கே வந்து நீரோட்டத்தை உண்டாக்கி இந்த மந்தாகினி நதியை வந்து இந்த உண்டா இந்த வரவழைச்சிருக்கா. அப்பேற்பட்ட ஒரு பதிவிரதை அவகிட்ட வந்து நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறா. அங்கே போனாக்க அனசூயா வந்து அழகாக வந்து சீதையை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறா. என்ன அட்வைஸ் பண்ணுறா? யார் ரெண்டு பேர் மீட் பண்ணிக்கிறப்போ அனசூயாவும் சீதாவும் மீட் பண்ணுறா. இது ரெண்டுல யார் சீனியர்? அனசூயா சீனியர். அதனால அனசூயா வந்து எப்படி ஒரு பொம்னாட்டி எப்படி இருக்கணும், எஸ்பெஷலி ஒரு ஒய்ஃப் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புருஷன் முன்ன பின்ன இருந்தாலும் முன்ன பின்ன இருந்தாலும் பொறுமையாக வந்து பொறுமையை கடைபிடிச்சு இருக்கணும். அப்புறம் வந்து அவ மனசு கோன்ற மாதிரி நடந்துக்க கூடாது. புருஷனை ஆதரிக்கிறத தவிர வேற மேலான தர்மம் பொம்னாட்டிக்கு கிடையாது. இந்த மாதிரி வந்து ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து அவ வந்து அது சொல்கிறா. அதுக்கப்புறம் என்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறான்னா, ம் சத்யவத் சாவித்ரி பதி சுஷ்ரூஷாம் கிருத்வா ஸ்வர்கே மஹீயதே ததா விருத்திஷ்ச யாதாத்வம் பதி ஸ்ரூஷ சுஷ்ரூஷயா திவம். சாவித்ரி வந்து தன்னுடைய விரதத்தினாலேயே வந்து தனக்கு ஸ்வர்க்கத்துல வந்து ஒரு இடத்த வந்து உருவாக்கின்னு இருக்கா. அதாவது எது ஆண்கள்லாம் வந்து பஞ்சமகா யஜ்ஞம் மற்ற யஜ்ஞ யாகங்கள் அவளுடைய கர்மானுஷ்டானங்கள் மூலமாக நல்ல பண்புகள் மூலமாக அவ வந்து ஸ்வர்க்கத்துக்கு வந்து வழியை தேடுறாளோ அதை வெறும் பதி சேவையினாலேயே வந்து ஒருத்தர் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அனசூயா வந்து சீதைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறான். அதுக்கப்புறம் வந்து சீதை கிட்ட கேட்குறான், எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பிரமையாக இருக்க, உனக்கு ஏதாவது நான் வரம் கொடுக்குறேன் சீதா கேளு அப்படின்னு கேட்குறான். சீதா என்ன சொல்கிறான்னா, என்ன வரம், இப்போ இத்தனை நேரம் நீங்கள் சொன்னேலே அதுதான் எனக்கு கிடைச்ச வரம், எனக்கு வேற எந்த வரமும் வேண்டாம் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுறான். ரொம்ப சந்தோஷமா என்ன ஆயிடுறதுன்னா, இதம் திவ்யம் வரம் மால்யம் வஸ்திராபரண வஸ்திராம ஆபரணானி ச அங்காரக அங்கா அங்கராகம் ச வைதேஹி மகார் ஹனு ஹமனுலேபனம் மயா தத்தமிதம் சீதே தவ காத்ராணி சோப்யதே அனுரூபமசி ச அசங்கிளிஷ்டம் நித்யமேவ பவிஷ்யதி. என்ன சொல்றா அப்படின்னா, திவ்யமான வஸ்திரமும் ஆபரணங்களும் கொடுக்குறேன் சீதா, எடுத்துக்கோ.
நீ எப்பவுமே ராமன் முன்னாடி சுசோபிதமா இரு, எல்லாத்தையும் போட்டுக்கோ, நன்னா பண்ணு. இது ஏன் வால்மீகி இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்றத, ஆபர் நகை கொடுத்ததை வந்து ஏன் ஏன் ராமருக்கு தெரியும், இந்த ஜட்டாயு இதாகும்போது கீழே விழும்ல, அப்போ இந்த நகைகள் தான் விழும். ஏன்னா வேற எந்த நகையும் எடுத்துன்னு வரல சீதா, புரியுதா? வேற ஒன் ஆர் டூ தான் போட்டுன்னு இருந்திருப்பா. இதெல்லாம் வந்து முக்கியமான நகைகள், ஏன்னா இது ரெகுலராக போட்டு சொல்லி கொடுக்குறான். அந்த மாதிரி பண்ணிட்டு இந்த மாதிரி சீதா பதில் சொல்கிறா, மா நீங்கள் என்னெல்லாம் சொன்னேலோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு யாரை கோட் பண்ணுறா அப்படின்னா, நான் இங்கேருந்து கிளம்பி வரத்துக்கு முன்னாடி என்னுடைய மாதா கௌசல்யா மாதா வந்து இது எல்லாமே எனக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்கா. அவள் எப்படி என்னென்ன சொன்னாலோ அதே மாதிரி நீங்களும் சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லைம்மா, கல்யாணம் ஆகி போகும்போது எங்கள் அம்மா எனக்கு விடை கொடுக்கும்போது என்னெல்லாம் அட்வைஸ் கொடுத்தாலோ அதே தான் நீங்களும் சொல்கிறீங்க. அதனால் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து க கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சீதா வந்து சீதையும் அவனும் இது ஆகணுன்னு திருப்பி இவ கேட்குறா. யார்? அனசூயா வந்து கேட்குறா சீதாட்ட, சரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததாமே உன்னோட கல்யாணம், உன்னோட கல்யாணத்தை பற்றி சொல்லு அப்படின்னு கேட்க உடனே இங்கே தான் இங்கே தான் ஸ்வயம்வரம் அப்படிங்கிற வார்த்தையை வால்மீகி முதல்ல பயன்படுத்துறார். ஏன்னா ஸ்வயம்வரே கிலே பிராப்தா துவம துவமானேன யசஸ்வினி ராகவேணேதி மே சீதே கதா ஸ்ருணு முபாகதா. உன்னோட ஸ்வயம்வரம் மூலமா நீ ராகவனை கல்யாணம் பண்ணிண்டிய அந்த கதையை கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, சொல்லேன் அப்படின்ன உடனே சீதை வந்து திருப்பி அந்த கதையை சொல்றான். இந்த மாதிரி யாரெல்லாமோ வந்தா, யாரெல்லாமோ வந்து அதை இது பண்றேன் அது பண்றேன்னு பார்த்தா அது வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப க கடினமான ஒரு அம்பா இருந்தது அப்படின்னு சொல்லி அவளும் வந்து பில்டப் கொடுக்குறா. எதுக்கு எதுக்கு அந்த சிவதனுஷ்க்கு வந்து பில்டப் கொடுத்து அது அவ்வளோ வெயிட்டை யாராலையும் தூக்க முடியல, யாரும் பண்ண முடியல. அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறேன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிமா நான் வந்து வயத்தில் பிறந்த பொண்ணு கிடையாது. ஸோ சீதாக்கு தெரிஞ்சிருக்கு தான் வயத்தில் பிறந்த பொண்ணு இல்லைன்னு. எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா சொல்கிறா, அனசூயா கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி வந்து மொத்த மிதிலேயே வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது அப்பாவும் அம்மாவும் வந்து ஒரு பெரிய யஜ்யம் பண்ணா எல்லா திவ்யாபரணம் ஆபூஷணத்தையும் எடுத்து ஒரு பெரிய கலப்பையா பண்ணி அந்த கலப்பை மூலமாக இது பண்ணும்போது நான் பூமியிலேருந்து மேலே தோன்றினேன். அப்போது எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் இருந்தது. இந்த குழந்தைய வந்து நானே எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கும் போது ஆகாசத்துலேருந்து அசரீரி வா வந்தது. என்னது அப்படின்னா, ஜனகா இது உன்னுடைய பொண்ணாகவே நீ பாவிச்சு நீ வளர்ப்பாயாக, இது உன்னுடைய பொண்ணு தான் அப்படின்னு சொன்னான். அதனால வந்து அயோனிஜாம் ஹிமாம் ஞாத்வா நத்யா கச்சத சச்சந்தயன் சதிருஷம் சாபிரூபம் ச மஹீபாலாபதிம் மம அப்படின்னு சொல்லிட்டு சீதை ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றான். அம்மா, ஒரு பெண் அப்படிங்கிற வந்து அப்பாவுடைய பரமானந்தமான ஒரு இது, அது எது மட்டும் அப்படின்னா அந்த பெண் எந்த ஆனந்தத்துக்கு காரணமாக இருக்காளோ அதே பெண் அத்தியந்தமாக அப்பாவுடைய கஷ்டத்துக்கும் மனப்புழக்கத்துக்கும் காரணமாக இருப்பா. அது எதில் தெரிஞ்சுது அப்படின்னா, அது க பெண்ணு கல்யாணம் அப்படின்னு வந்துருத்துன்னா எந்த பொண்ணு வந்து தன்னுடைய கௌரவமாக வச்சிருந்தாரோ ஜனகர், அதே பொண்ணான நான் மற்றவா முன்னாடி கேள்விக்குறியாக வந்துட்டேன். அயோனிஜா அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம், அதனுடைய கேள்விக்குறி. அதனால வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டார் அப்படின்னாக்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா ராஜாக்களுமே யார் வந்து அந்த சிவதனுஷை வந்து ஏற்றி நான் ஏற்றாலோ அவளுக்கு தான் நான் வந்து என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னு இன்டைரக்டாக ஜனக மகாராஜா வந்து சீதாவுடைய கல்யாணம் ரகுநந்தனன் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கஷ்டப்பட்டாலோ அந்த கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு மாதிரி இன்டைரக்டாக வந்து இண்டிகேட் பண்ணுறான். எதுக்கு சொல்கிறா அப்படின்னா, இந்த ரகுநந்தனன் யார் வந்து என்னை கல்யாணம் பண்ணிட்டு போனாரோ அவர் எங்கள் அப்பா எனக்கு ஹோல் மிதிலைக்கு வந்து சுபகரமாக அமைஞ்சிருக்கார் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லி அந்த மாதிரி பண்ணி அந்த மகா வில்லை வந்து எப்படி எடுத்தார் ராமர் வந்து எப்படி அசால்ட்டாக அப்படி டக்குன்னு எடுத்து அப்படி டக்குன்னு உடச்சி அந்த மாதிரி இது பண்ணார். உடனே வந்து என்னுடைய வயசான மாமனாரை கூப்பிட்டு அனுப்பிச்சா, அவள் எல்லாரும் அங்கேருந்து வந்தா. ரொம்ப ஆரவாரமாக அமோகமாக கல்யாணம் நடந்தது, பரிபூர்ணமாக நடந்தது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து பரிபூர்ணமாக சொன்னான். இதை சொல்லி முடிச்ச உடனே ஒரே ஆனந்தம். சீதா கல்யாணம் வைபவம் தான் சொல்லியிருக்கா. தன்னுடைய கல்யாணம் தன்னுடைய கல்யாணத்தை சீதாவே அவ வாயால் அனசூயா கிட்ட விற்த்தாந்தம் கொடுத்ததுக்கப்புறம் அனசூயாது தர்மஜ்ஞா ஸ்ருத்வா தாம் மஹீதம் மஹீதம் மகதீம் கதாம் பர்யுஷ பர் பர்யஸ்வஜ பர்யஸ்வஜத பகு பாஹுப்யாம் சிரஸ்யார்காய மைதிலீம். என்ன சொல்றா அப்படின்னா அனசூயா வந்து, அம்மா சீதை ஏந்திரு, நீ என்ன பண்ணு, இப்போ நான் கொடுத்த நகை எல்லாத்தையும் போட்டுண்டு நீ நேராக ராமன் முன்னாடி போய் நில்லு.
அப்படின்னு சொல்லி எல்லா நகையும் போட்டுண்டு, அதாவது அனுசூயாக்கு அந்த சந்தோஷத்தை பார்க்கணும். என்னது? ஸ்வர்ண விபூஷத்தமா ஒரு நிமிஷம், ஸ்வர்ண விபூஷிதமா இருக்கக்கூடிய சீதையும் ராமரையும் திருப்பி சேர்த்து வச்சு பார்க்கணும்னு அனுசூயாக்கு ஒரு ஆசை. இந்த சீதா கல்யாணம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். ராமரும் வந்து சீதையை ததா து பூஷிதாம் சீதா ததர்ஷவததாம் வரஹா ராகவம் ராகவஹ பிரதிதானேன தபஸ்வின்யா ஜஹர்ஷி ச. அப்படியே பரம பூஷிதமா இருக்கக்கூடிய சீதையை வந்து ரா ராகவன் அப்படி பார்த்தாராம். அப்படி ராமர் வந்து அப்படி பார்த்தாராம். எல்லாம் பார்த்துட்டு ஒரே ஆனந்தமாயிட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு நைட் அங்கே தங்கிட்டு மறுநாள் கார்த்தாலே எழுந்து ராமர் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி வழி கேட்டாராம். நீங்கள் ஏஷ பந்தா ஏஷ பந்தா மகர்ஷீனாம் பாலயான் யாஹரதாம் வனே அனேன தோ வனம் துர்கம் கந்தும் ராகவதே க்ஷமம். என்ன பண்றாருனாக்கா நல்லா ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. யாரு? அத்திரி மகரிஷியும் அனசூயாவும். இந்த பாரு, இதுதான் அந்த வனத்துக்குள்ள போற வழி அப்படின்னு இந்த வனத்துக்குள்ள போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்ச உடனே வால்மீகி எதை இதீரித பிராஞ்சலி அபிதப்ஸ்தவபிஹி த்விஜைர்கிருத்ஸ்நாவஸ்யயனஹ பரந்தபஹ வனம் சபார்யா பிரவிவேஷ ராகவஹ சலக்ஷ்மணஹ சூரிய இவ பிரமண்டலம். எப்படின்னாக்கா அப்படி ஒரு நல்ல பல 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 பலன் ஜொலிக்கின்ற சூரியன் வந்து டக்குன்னு அப்படியே அந்த மேகத்துக்குள்ள போய் அப்படி மறையும் இல்லை, அந்த மாதிரி ராமர் லக்ஷ்மணர் சீதை மூணு பேரும் வந்து பரம தேஜஸ்வியா இருக்கக்கூடிய மூணு பேரும் அப்படியே அந்த வனத்துக்குள்ள போயிட்டா அப்படின்னு சொல்றது. இங்கேருந்து என்ன ஆகிறது? பிரவிஷ்யத்து மகாரண்யம் அப்படின்னு அடுத்தது ஆரண்ய காண்டம் வந்து இனிமே இதுலேருந்து ஆரண்ய காண்டத்துக்குள்ள என்டர் ஆ போறா. ஆரண்ய காண்டம்லாம் எப்படி இருக்க போறது இனிமே? Tragedy scene over, emotional scenes over, இனிமே ஆக்ஷன் தான் ஒரே, எடுத்த உடனே ஒரே ஃபைட்டிங் ஃபைட்டிங்கா இருக்க போறது இனிமே. சரியா? தண்டகாரண்ய பாவக ராம். என்ன பாவன ராம்? யார்கிட்டேருந்து பாவன ராம்? பலவிதமான ராட்சசர்கள் இருக்கா தண்டகாரண்யத்துல. அந்த ஹோல் தண்டகாரண்யம் வந்து ஃபுல்லா ராட்சசா. அந்த ஹோல் தண்டகாரண்யத்தை வந்து ராமர் வந்து அப்படியே ஸ்வீப் பண்ண போறாரு இப்போ.
புரியுறதா? அதில் வந்து ராமருடைய ஒரு ஒரு யுத்தமும் ஒரு ஒரு விஷயமும் எப்படி போக போகிறது அப்படிங்கிறது தான் ஆரண்ய காண்டத்தினுடைய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த ஆரண்ய காண்டத்தை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு நாளையிலேருந்து ஆரம்பிப்போமாக. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மஹீம் மகிஷாः கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது பர்ஜன்யः பிருத்திவி சஸ்யசாலினி தேசோயம் க்ஷோபரஹிதः. சர்வே பவந்து சுகினः சர்வே சந்து நிராமயாः சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஜெய ஜெய ராம்.
ஜெய ஜெய ராம கதே விமலே ஜெய ஜெய ராம கதே ஜெய ஜெய சீதாராம ஸ்வரூப ஜெய ஜெய ராம கதே விமலே ஜெய ஜெய ராம கதே. வாருணி முக பத்மா கலிதாம் குஷலவ பரிகீதாம் ஸ்ருத்வைவ த்வாம் ரகுகுல திலகோ ரமேஷுதி ரம்யாம் விமலே ஜய ஜய ராம கதே. காயதி நாரதோபி த்வாமிஹ த்ரிபுவன சஞ்சாரி வீணாம் ரணயல் தேவ முனீந்திரோ தேவலேன சகிதோ விமலே ஜய ஜய ராம கதே. श्रुतिमति धृति कीर्तिदे शुभके तुष्टि पुष्टि हृष्टिदे श्रेयोनिष्ठां देहि मे श्रद्धां शक्ति भक्ति मुक्तिदे विमले जय जय राम कथे। मोक्षे चामपि त्वां श्रुत्वा कपीश्वरो बलवान् स्वामिह प्रीत्या नृत्यति धीरो रामभक्त हनुमान् विमले जय जय राम कथे। जय जय राम कथे विमले जय जय राम कथे। जय जय सीता राम स्वरूपिणि जय जय राम कथे विमले जय जय राम कथे। जय बोल रामायण भगवान की। हर नमः पार्वती पतये।